யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழி வளாகத்தில் வடிகான் கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்காக தோண்டப்பட்ட அத்திவார குழியிலும் சில மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. மழையுடனான வானிலை நிலவும் போது மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகளுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாத வகையில் நேற்று வடிகான் கட்டமைப்பை அமைப்பதற்கான அத்திவார குழி தோண்டப்பட்டது. அதிலும் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதால் குறித்த நடவடிக்கை உடனடியாக நிறுத்தப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் தரப்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த பகுதியிலும் நீதவானின் மேற்பார்வையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அவர்கள் கூறுகின்றனர். இதனிடையே செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழியில் இருந்து இதுவரை 47 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் 44 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. சிறுவர்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடங்கலாக மீட்கப்பட்டுள்ள இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகள் மனித பேரவலத்தின் அடையாளங்களாக மாறியுள்ளன. இந்த பின்புலத்தில் இன்றைய தினமும் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை செய்மதி படங்களின் அடிப்படையில் தற்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் மனித புதைக்குழிகளுக்கு அருகில் மேலும் புதைக்குழிகள் இருக்கலாம் எனும் சந்தேகத்தில் யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணிகளில் மண்டையோடு ஒன்றும் ஆடையொத்த துணியொன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.